Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 22லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1, பவுல் எந்த பாஷையிலே பேசுகிறதை கேட்ட பொழுது அமைதலாயிருந்தார்கள்? பதில் எபிரேயு பாஷையிலே. கேள்வி 2, பவுல் யாருடைய பாதத்தினருகே வளர்ந்தார்? பதில் கமாலியேலின். கேள்வி 3, பவுலை சுற்றி எது பிரகாசித்தது? பதில் சடிதியாய் வானத்திலிருந்து பேரொளி. கேள்வி 4, பவுல் தரையிலே விழுந்த பொழுது எந்த சத்தத்தை கேட்டார்? பதில் சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்கிற சத்தம். கேள்வி 5, கர்த்தர் நீ எழுந்து எங்கே போ என்று பவுலுடனே சொன்னார்? பதில் தமஸ்குவுக்கு. கேள்வி 6, வேத பிரமாணத்தின்படியே பக்தியுள்ளவன் யார்? பதில் அனனியா. கேள்வி 7, பவுல் தேவாலயத்திலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் எப்படி அவரை தரிசித்தேன் என்றார்? பதில் ஞான திருஷ்டி அடைந்து. கேள்வி 7, யாரை கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களை பவுல் காத்து கொண்டிருந்தார்? பதில் ஸ்தேவானை. கேள்வி 9, பவுல் எந்த மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றார்? பதில் ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை. கேள்வி 10, நானோ எதற்காக பிறந்தேன் என்று பவுல் சொன்னார்? பதில் இந்த ஸ்லாக்கியத்திற்குரியவனாக. God bless you.